ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாவட்ட மதுவிலக்குத்துறையில் பணிபுரியக்கூடிய டிஎஸ்பி திரு சுந்தரேசன் அவர்கள் வாகனம் இல்லாமல் அவங்களுடைய இல்லத்திலிருந்து சீருடையிலே நடந்தே அலுவலகத்துக்கு சென்ற காணொளி அதிர்ச்சி அளிச்சிருக்கு. சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு அண்ணாமலை கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்குத்துறையில் எஸ்பியாக பொறுப்பேற்றதிலிருந்து சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்டவர்கள் மீதும் போதைப் பொருட்கள் விற்பவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்து பொதுமக்களோட பாராட்டுகளை பெற்றவர் தான் திரு சுந்தரேசன் அவர்கள். அனுமதியின்றி செயல்பட்ட இருபத்தி மூணு டாஸ்மாக் பார்களை மூடியதோடு சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்ட ஆயிரத்தி இரநூறு பேர் மீது வழக்கு தொடர்ந்து எழுநூறு பேரை சிறைக்கு அனுப்பியவர் தான். அவரது நேர்மையான நடவடிக்கை பிடிக்காமல் அவரை அவமானப்படுத்தும் நோக்கத்தோடு அவரது வாகனத்தை திரும்ப பெற்றிருக்கிறது திமுக அரசு அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க அண்ணாமலை. ஏற்கனவே கடந்த ஆண்டு திமுக அரசின் காவல்துறையின் தவறுகளை குறித்து மனித உரிமைகள் ஆணையத்தில் அறிக்கை கொடுத்ததற்காக பழி வாங்குவதற்காக அவரை மய மயிலாடுதுறைக்கு பணிமாற்றம் செய்தது திமுக அரசு. தற்போது மீண்டும் அவரை அலைக்கழித்து கொண்டிருக்கிறது. நேர்மையான அதிகாரிகள் திமுக அரசில் பணியாற்ற முடியாது என்பதை இது காட்டுது. காவல்துறை என்பது மக்களுக்கானது. மக்களுக்கான பணியாற்றும் நேர்மையான அரசு அதிகாரியை திமுக அரசு அவமானப்படுத்துவதும் அலைக்கழிப்பதும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாங்க. உடனடியாக டிஎஸ்பி திரு சுந்தரேசன் அவர்களோட அரசு வாகனம் திரும்ப வழங்கப்படணும். திமுக அரசின் அரசியல் அழுத்தங்களுக்கு பணியாமல் தமிழக காவல்துறையின் தலைவர் திரு சங்கர் ஜிவால் அவர்கள் தமிழக காவல்துறையினரின் தன்மானத்தை காக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க அண்ணாமலை. ஸோ இதை பற்றி திரு சுந்தரேசன் அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இஷ்யூ எதுக்காக நம்மகிட்ட இருந்து வண்டியை வாங்கினாங்க?
சார் இல்லைங்க, அதாவது வந்து ஒரு அஞ்சாம் தேதி வந்து ஆனரபிள் மினிஸ்டர் திரு மெய்யநாதன் அவருடைய பாதுகாப்பு பணிக்கு எங்களுடைய வண்டியை கேட்குறாங்க.
சரி.
அது வந்து புரோட்டோகால்ல கிடையாது. அதனால இந்த வெஹிக்கிள் வந்து நான் தர மறுத்துட்டேன். இது சம்பந்தமா எஸ்பி இன்ஸ்பெக்டர் முதல்ல ஏஆர்எஸ்சி பேசுறாருங்க, முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ம்.
எந்த ஒரு ஆர்டர் இல்லாம நான் தர முடியாது. நான் ஒரு டிஎஸ்பி கெசட்டட் ஆபீசரு.
ம்.
ரெண்டாவது வந்து இதுக்கு வந்து ஒரு உத்தரவு போடணும். இந்த வண்டி வேணும்னா ஒரு உத்தரவு போடணும்.
ம்.
கொடுக்கலன்னு சொல்றதுக்காக உடனடியா மைக்ல கூப்பிட்டு என்ன திருச்செந்தூர் நின்னு ஏற்கனவே ஒரு டிஎஸ்பி ஏஆர் திரு கிருஷ்ணன் பந்தோபஸ்து போட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
அவரை மாத்திட்டு அவர் தஞ்சாவூர் கிளம்பி போயிட்டார் பந்தோபஸ்து போறதுக்கு.
ம்.
அவரை திருப்பி வர சொல்லிவிட்டு என்ன வந்து உடனே அந்த திருச்செந்தூர் பந்தோபஸ்துக்கு அனுப்புறாங்க.
ம். சரி
சரி, ஓகே, நோ இஷ்யூ. நானு போய் பந்தோபஸ்து முடிச்சுட்டு ஏழாம் தேதி பந்தோபஸ்து முடிக்கிறேன்.
ம்.
திருப்பியும் இங்க இருந்து போன்ல எஸ்பி ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டு நீங்க அப்படியே திருவாரூர் பந்தோபஸ்துக்கு போங்கன்றாங்க.
ம். ம்.
அதையும் போய் பார்த்துட்டு மூணு நாள் பார்த்துட்டு என்ட்ரி இங்க டிஸ்ட்ரிக்ட் என்ட்ரு ஆன உடனே என்னுடைய வண்டியை மறுபடியும் மெய்யநாதன் மினிஸ்டருக்கு வண்டி வேணும்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்டவுடனே நான் ஒண்ணு ஒண்ணு சொல்லலை, ஏற்கனவே சிஎம் இதுல ப்ராப்ளம் ஆச்சுங்க, கான்வாயில ரெண்டு வாட்டி ஒயர் கட் ஆகி போச்சு, நீங்க கேக்குறீங்க மறுபடியும் கேக்குறீங்க, ஏஆர்எஸ்ஏ ரிக்வஸ்ட் பண்றீங்க, நான் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா இந்த வண்டி ப்ராப்ளம் உள்ள வண்டி பாத்துக்குங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டேன்.
ம். ம். ம்.
கொடுத்ததுல இருந்து இன்னைய வரைக்கும், நான் கொடுத்தது பத்தாம் தேதி, இன்னைய வரைக்கும் எனக்கு வாகனமே கொடுக்கல.
ம்.
நானும் பைக்ல போனேன், எல்லாம் பண்ணேன். சரி, ஒரு கட்டத்துக்கு அப்புறமா என்கிட்ட சொந்த பைக்கும் இல்லை, நான் எல்லாம் போலீஸ்கிட்ட இரவல் வாங்க முடியாது.
ம். ம். ம்.
அதனால வந்துட்டு நான் இன்னைக்கு காலையில் என்னுடைய அலுவலகத்துக்கு நேத்தும் இன்னைக்கு நடந்து போனேன். இது படம் பிடிச்சி போட்டிருக்கிறாங்க.
ம். ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
நான் ஒரு ஆயிரத்தி இருநூறு மேல வழக்கு போட்டிருக்கிறேன்.
சரி. எங்க இங்க மயிலாடுதுறையில மட்டுமா?
அதுல எழுநூறு பேர் மேல
இல்ல மொத்தமா இதுவரைக்கும்?
நான் மயிலாடுதுறை, நான் என்னுடைய பிடபிள்யூல சார், என்னுடைய பிடபிள்யூ யூனிட் மயிலாடுதுறை சீர்காழியில ரெண்டு இதுலயும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு வழக்கு போட்டிருக்கேன்.
ஓ! சரி, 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 சரி. சரி.
அதுல எழுநூறு பேர்கிட்ட அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கிறோம்.
சரி.
அஞ்சு பேரை குண்டர் சட்டத்துல போட்டிருக்கேன்.
ம்.
இது வந்து காரைக்கால் பார்டர் இருந்தனால ஹெவி வெஹிக்கிள் செக்கப் எல்லாமே ப்ராப்பரா பண்ணி கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறேன்.
ம்.